சகோதரிகளே, தவ காலத்தின் இறுதி கட்டம், அன்பின் உச்சகட்டமாக இந்த புனித வெள்ளியானது அமைகிறது. இந்த புனித வெள்ளி அன்று இரண்டு கருத்துக்களை உள்வாங்கி இந்த புனித வெள்ளியை அர்த்தமுள்ளதாக ஆக்க முயற்சிப்போம். ஒன்று, இறை வார்த்தையின் முக்கியத்துவம். இரண்டு, திருச்சிலுவையின் சக்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஒரு ஆங்கில பட இயக்குனர் ஒரு படத்தை இயக்குகிறார். அந்த படத்தின் பெயர் பிரேவ் ஹார்ட்ஸ். அந்த படத்தின் வழியாக அவருக்கு வெற்றி கிடைத்தது, பணம் கிடைத்தது, வசதி கிடைத்தது, பெயர் கிடைத்தது. அதுவரை அன்றிராத அந்த படத்தினுடைய வெற்றி அவருக்கு பல வெற்றிகளை தேடித்தந்தது. அதனால் ஆணவம், அகங்காரத்தில் கடவுளை புறக்கணித்தார். உலக மாய் மாயத்துக்கு உட்பட்டு தன்னுடைய குடும்ப குடும்பத்தை புறக்கணித்தார். தன்னுடைய மனைவியை பற்றி கவலைப்படவில்லை, தன்னுடைய குழந்தைகளை பற்றி கவலைப்படவில்லை. உலக மாயைக்கு ஆட்படுத்தப்பட்டு உட்படுத்தப்பட்டு உலக மாயையில் சிக்கி தவித்தார். எல்லாருக்குமே தெரியும், பணம் வந்துச்சுன்னா குணம் போயிரும். அந்த வசதியின் உச்சகட்டத்தில் ஒரு நாள் தன்னுடைய மனைவியும் குழந்தையும் அவரை விட்டுவிட்டு சென்று விடுகின்றனர். வீட்டிற்கு வருகிறார். தனிமை, தனிமையின் கஷ்டத்தை உணர்கிறார். உடனே முடிவுக்கு வருகிறார், நான் எதற்காக வாழ வேண்டும், யாருக்காக வாழ வேண்டும்? என்னிடம் பணம், பதவி, வசதி அனைத்தும் இருந்தும் நிம்மதி இல்லை. எனவே ஒரு முடிவுக்கு வருகிறார், நான் தற்கொலை செய்து கொள்வேன். பெரிய பணக்காரர், பெரிய புகழ் பெற்றவர், ஆனால் இன்று நிம்மதி இல்லை என்று எண்ணி தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ள நினைக்கிறார். உடனே ஒரு பெரிய ஹோட்டல், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் ஒரு ரூம் புக் பண்ணி இருபத்தி நான்கு மணி நேரத்தை நான் செலவழிப்பேன், அவருக்கென்று இருபத்தி நான்கு மணி நேரம் குறிப்பிட்டு வைக்கிறார். அதன் பிறகு தன் உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்று எண்ணி அந்த பெரிய ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணி முதல் பனிரெண்டு மணி நேரத்தை கழித்து விடுகிறார். அடுத்து ஒரு ஆறு மணி நேரம் கழித்து விடுகிறார். இன்னும் ஆறு மணி நேரம் இருக்கின்றது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. யூரோப்பிய நாடுகளில் அந்த ஹோட்டல் என்ன இருக்கும்னா, ரூம்ல டேபிள் இருக்கும், அதுக்கு உள்ள ஒரு டிராயர் இருக்கும், அதுல ஒரு பைபிள் இருக்கும்.
இவர் என்னவென்று செய்வது அறியாமல் அந்த டிராயரை இழுக்கிறார். உள்ளே ஒரு புத்தகம், அது திருவிவிலியம். அதை எடுத்து மத்தேயு அதிகாரம் இருபத்தி ஆறை வாசிக்கிறார். ஒரு முறை வாசிக்கிறார், இருமுறை வாசிக்கிறார், மூன்று முறை வாசிக்கிறார், நான்கு முறை வாசிக்கிறார், ஐந்து முறை வாசிக்கிறார், ஆறு மணி நேரம் வாசிக்கிறார். தன்னிடம் இருந்த அந்த ஆறு மணி நேரத்தையும் இந்த மத்தேயு அதிகாரம் இருபத்தி ஆறை வாசிக்கிறார். அப்பொழுதுதான் உணர்கிறார், ஆறு மணி நேரமும் கழிந்து விட்டது. நான் குறிப்பிட்ட அந்த இருபத்தி நான்கு மணி நேரம் முடிந்து விட்டது. நான் என்ன செய்து கொண்டிருக்கின்றேன்? இந்த பைபிளை வாசித்துக் கொண்டிருக்கிறேன். யாரை பற்றி வாசித்துக் கொண்டிருக்கின்றேன்? அப்படி எண்ணுகின்ற பொழுது அவருடைய உள்ளத்திலே ஒரு கேள்வி எழும்புகின்றது. நான் ஏன் சாக வேண்டும்? எனக்காக, என் பாவத்திற்காக ஒருவர் இறந்திருக்கிறார். எனக்கு வாழ்வு கொடுப்பதற்காக ஒருவர் இறந்தார். அதை இன்று உணர்கின்றேன். நான் ஏன் சாக வேண்டும் என்று சொல்லி மனம் மாறுகின்றார். அதோடு நின்றுவிடவில்லை. உடனே அவருக்கு ஒரு சிந்தனை வருகின்றது. நான் எவ்வாறு மனமாற்றம் அடைந்தேனோ, இறப்பிலிருந்து உயிர்ப்பு பெற்றேனோ, மறுபிறப்பு அடைந்தோனோ, அதே போன்று என்னை போன்ற மக்கள் பாவத்தில் வாழ்கிறார்கள். ஆணவத்தில், அகங்காரத்தில் கடவுளை புறக்கணித்து குடும்பத்தை விட்டு வாழுகிறார்கள். அவர்களுக்கும் ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று எண்ணி அந்த கடைசி இருபத்தி நான்கு மணி நேரம், இயேசுவினுடைய கடைசி இருபத்தி நான்கு மணி நேரத்தை ஒரு படமாக எடுக்கின்றார். அந்த இயக்குனரின் பெயர்தான் மெல் கிப்சன். அவர் எடுத்த படம் பெயர்தான் The Passion of the Christ. இன்று வரைக்கும் புனித வெள்ளி அன்று அந்த படத்தை திரையிடுவார்கள் பங்குகளில், குறும்படங்களில். அதை பார்த்துவிட்டு அழுகாதவர்கள் எவரும் இருக்க முடியாது. ஏனென்றால் அந்த இயக்குனர் சொன்னது, இது வெறும் படம் அல்ல, பணத்திற்காக, வசதிக்காக, புகழுக்காக, பேருக்காக நான் எடுக்கின்ற படம் இது அல்ல, மாறாக என்னுடைய மனமாற்றத்திற்கான ஒரு படம், இது ஒரு சாட்சியான படம். ஆகவே அந்த படத்தை பார்த்தீர்களானால் ஒவ்வொரு சீனும் குறிப்பிட்டு அதை விவரிச்சிருப்பாங்க, சித்தி சித்தரிச்சிருப்பாங்க. அந்த படத்தை அவர் எழுதுவதற்கு எடுத்த ஆண்டுகள் ஏழு ஆண்டுகள். அவர் அந்த அதிகாரத்தை படித்தது ஆறு மணி நேரம். ஆனால் அந்த படத்தை இயக்குவதற்கு கதை எழுதியது ஏழு ஆண்டுகள். ஏழு ஆண்டுகள் கழித்து அந்த படத்தை இயக்கி வெளியிடுகிறார். இன்று வரைக்கும் அது போன்று ஒரு ரிலீஜியஸ் படம் வந்ததே இல்லை. இந்த மாதிரி பிரசங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கையில நியூஸ் பார்த்தேன், அவரை பற்றியே வந்தது. கடவுளுடைய அருள் என்று தெரியவில்லை. எழுதி முடித்து விட்டு நியூஸ் பார்த்த பொழுது அவரை பற்றிய ஒரு செய்தி இருந்தது நேற்று. நீங்க கூகுள்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் இன்னொரு படம் எடுக்க போறாராம் அடுத்த வருஷம். அது என்னன்னா The Resurrection of the Christ.
ஆண்டவருடைய இறப்பை பற்றி ஒரு படத்தை எடுத்திருக்கிறேன், பல பேருடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கின்றது, இனி அவருடைய உயிர்ப்பை பற்றியும் ஒரு படம் எடுக்கப் போகிறேன் என்று சொல்லி சிறு வீடியோவாக குறிப்பிட்டு அதை வெளியிட்டு இருக்கின்றார். இயேசுவில் அன்பானவர்களே, அந்த மெல் கிப்சனை போல இறை வார்த்தையை வாசிக்கின்றோம். நானாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், இறை வார்த்தையை வாசிக்கின்றோம், போதிக்கின்றோம். அது எத்தகைய முக்கியத்துவத்தை தன்னுடைய வாழ்க்கையில் குறிப்பிடப்படுகின்றது, நாம் அதற்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கின்றோம், எத்தகைய மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருகிறது என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எசாயா ஐம்பத்தி மூன்று நான்கில் வாசித்தோம். இயேசு ஏன் இறந்தார் என்பதை இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். நாமோ அவர் கடவுளால் வதைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டவர் என்றும் சிறுமைப்படுத்தவர் என்றும் எண்ணினோம். நாம் சில நேரங்களில் நினைப்பது, ஏன் இயேசு இறந்தார் என்றால் கடவுள் அவரை தண்டித்திருக்கலாம். இல்லை, மாறாக அடுத்த வாக்கியத்தில் வாசிக்கின்றோம், அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார். யாருடைய குற்றம்? நம்முடைய குற்றத்திற்காக அவர் காயமடைந்தார். நம்முடைய தீ செயல்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வு வழங்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நம்மை குணமாக்குகின்றார். இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, இறை வார்த்தையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதை படித்து ஏதோ நம்மால் முடிந்தவரை நம்முடைய வாழ்க்கையில் அதை செயலாக மாற்ற வேண்டும். இரண்டாவது திருச்சிலுவை. அந்த காலத்திலே யூதர்கள் வேண்டுவார்களாம், என்ன தெரியுமா? இரண்டு ஜெபங்கள். ஒன்று, பெண்ணாக பிறக்கக்கூடாது. இரண்டு, சிலுவையின் மீது இறக்கக்கூடாது. ஏனென்றால் அது ஒரு பாவத்தின் சின்னம், அவமானத்தின் சின்னம், சாபத்தின் சின்னம், தண்டனையின் சின்னம். ஆனால் நம்முடைய இயேசு கிறிஸ்து இந்த சிலுவையை, புனிதமற்ற இந்த சிலுவையை புனிதமிக்க சிலுவையாக மாற்றினார். பாவத்தின் சிலுவையை புண்ணியத்தின் சிலுவையாக மாற்றினார். சாபத்தின் சிலுவையை ஆசீர்வாதத்தின் சிலுவையாக மாற்றினார். தண்டனையின் சிலுவையை மன்னிப்பின் சிலுவையாக மாற்றினார். அவமானத்தின் சிலுவையை மீட்பின் சிலுவையாக மாற்றினார். நம்முடைய வாழ்க்கையிலே இந்த சிலுவை எத்தகைய முக்கியத்துவத்தை அடைகின்றது, நாம் எத்தகைய முக்கியத்துவத்தை இந்த சிலுவைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்கின்றோம். முன்னூற்றி பனிரெண்டாம் ஆண்டில் கான்ஸ்டன்டின் என்ற ஒரு அரசர் எதிரி நாட்டின் மீது போர் தொடுத்து போகின்றார்.
போர் தொடுக்கின்ற பொழுது தோல்வியை தழுவுகின்ற நிலை. உடனே அவர் வந்து ஒரு கிறிஸ்தவர் அல்ல, அவருக்கு ஒரு தரிசனம் கிடைக்கின்றது, கனவு காணுகின்றார். அந்த கனவிலே தேவதூதர் வந்து, நாளை காலையில் நீ போருக்கு செல்லுகின்ற பொழுது உன்னுடைய போர் கொடியிலே சிலுவை அடையாளம் வரைந்து செல், நீ வெற்றியை பெறுவாய் என்று சொல்கிறார். அவர் கூறிய அந்த வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டு இவர்களும் ஒவ்வொரு கொடியிலும் சிலுவை அடையாளம் வரைந்து செல்லுகின்றனர். அடுத்த நாளிலே அவர்கள் கண்டது எல்லாம் வெற்றியே. அந்த போராட்டத்தில், அந்த போரில் அவர்களை வெல்ல வைத்தது அந்த திருச்சிலுவை. நம்முடைய வாழ்க்கையும் ஒரு போராட்டம். யாரோடு போராடுகிறோம்? சில சமயங்களில் நம்மோடு நாம் போராடுகிறோம், நம் சுயநலத்தோடு போராடுகிறோம், நம்முடைய குடும்பத்தோடு போராடுகிறோம், நம்முடைய கிறிஸ்தவர்களோடு போராடுகிறோம், சைத்தானோடும் போராடுகிறோம். பவுல் அழகாக எழுதுகிறார். எபேசியர் அதிகாரம் ஆறு பனிரெண்டில் வாசிக்கின்றோம், நாம் மனிதர்களோடு மட்டும் போராடுவது அல்ல, ஆட்சி புரிவோர், அதிகாரம் செலுத்துவோர், இருள் நிறைந்த இவ்வுலகின் மீது ஆற்றல் உடையோர், வான்வெளியிலுள்ள தீய ஆவிகள் ஆகியவற்றோடும் போராடுகிறோம். நம்முடைய வாழ்க்கையின் அனுபவத்தை அலசி ஆராய்ந்து பார்த்தால் நமக்கு விடை கிடைக்கும். நாம் ஒவ்வொரு நாளும் போராடுகிறோம். எதற்காக போராடுகிறோம் என்று நமக்கே தெரியாது. அந்த போராட்டத்திலே நமக்கு வெற்றியை தருவது இந்த திருச்சிலுவை, நமக்கு சக்தியை தருவது இந்த திருச்சிலுவை, ஆற்றலை தருவது இந்த திருச்சிலுவை. அதனால்தான் பிலிப்பியர் அதிகாரம் நான்கு இறைவார்த்தை பதிமூன்றில் வாசிக்கின்றோம், எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்யும் ஆற்றல் எனக்கு உண்டு. இந்த இறை வார்த்தையை முதலில் நான் நான் மாணவனாக படிக்கின்ற பொழுது வாடிப்பட்டிக்கு சென்ற பொழுது அந்த சுவரில் எழுதப்பட்டிருந்தது. வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு என்னால் எதையும் செய்ய இயலும். பிலிப்பியர் நாலு பதிமூன்று. தம்முடைய வாழ்க்கையிலே சோதனை, துயரம், துன்பம், தோல்வி என வருகின்ற பொழுது ஒவ்வொருவரும் அடைக்கலம் புக வேண்டிய வார்த்தை இந்த வார்த்தை. பிலிப்பியர் நான்கு இறை வார்த்தை பதிமூன்று. இந்த திருச்சிலுவையின் சக்தியை நாம் சில சமயங்களில் உணருவதில்லை. வாழ்க்கை அனுபவத்தை உங்களோடு பகிர்கிறேன். இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒருவர் போன் செய்து, என்னுடைய மகன் ரொம்ப வலிப்பால் கஷ்டப்படுகிறான், திடீரென்று வாந்தி எடுக்கின்றான், மயக்கம் அடைகின்றான் என்று சொன்னார்கள். அப்ப திருச்சியில் உள்ள நியூரோன் அங்கே போய் என்னன்னு பாருங்க அப்படின்னு சொன்னப்ப அங்கே போய் ஃபுல் செக்கப், உடல் முழுவதும் செக்கப் செய்கிறார்கள். ஆனால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
வீட்டிற்கு வந்து விட்டார்கள். என்னை அழைத்தார்கள். நான் சொன்னேன், எங்காவது கோவிலுக்கு சென்று ஜெபித்து வேண்டுங்கள். தந்தையரிடமோ அருள் சகோதரிடமோ எங்கு ஜெபிக்கிறார்களோ அங்கு சென்று வேண்டுங்கள் என்று சொன்ன பொழுது அங்கு சென்றார்கள். அங்கேதான் புரிந்தது என்ன பிரச்சனைன்னு. அவருக்கு அந்த பேயால், தீய சக்தியால் பிடிபட்டிருந்தார். அந்த வீடியோ என்கிட்ட இருக்கு. அவங்க கேட்கிறாங்க, நீ யாரு என்று கேட்ட பொழுது அந்த மாணவன், சிறு பையன், இருபத்தி ஐந்து வயதான் இருக்கும் கல்லூரி மாணவன், அவன் சொன்ன பதில் அவருடைய தாத்தாவினுடைய பெயரை சொல்கிறான். என்ன பிரச்சனை என்று கேட்ட பொழுது, நான் தற்கொலை செய்வதற்கு காரணமாக இருந்த அந்த குடும்பத்தை பழிவாங்க வந்தேன். அப்ப ஏன் அங்கே போல அப்படின்னு கேட்டப்ப அவர் சொன்னார், அந்த வீட்டிற்கு சென்றேன், வீட்டின் முன்பாக திருச்சிலுவை தொங்கிக் கொண்டிருந்தது, என்னால் உள்ளே நுழைய முடியவில்லை. தினமும் அவர்கள் குடும்ப ஜெபம் செபித்தார்கள், அதனால் அவர்களுக்கு உள்ளே நுழைய முடியவில்லை. அதனால் தான் ஏதோ சுற்றி அலைந்தேன், என்னுடைய பழைய வீட்டில் இருந்தேன், அதை இடித்தார்கள், எனக்கு தங்குவதற்கு இடமில்லை, ஆகவே இவனை பிடித்துக் கொண்டேன் என்று சொன்னாராம். உடனே அவர்கள் சொன்னார்கள், என்ன செய்ய வேண்டும் கேட்டதற்கு, எனக்காக திருப்பலி ஒப்புக் கொடுங்கள், என்னுடைய படத்தை வைத்து நாலு பேருக்கு உணவு கொடுங்கள், நான் உங்களை தெய்வமாக காப்பேன் என்று சொன்னாராம். இயேசுவின் அன்பிற்கினியவர்களே, இந்த திருச்சிலுவையின் முக்கியத்துவத்தை, சக்தியை நாம் உணர்வதில்லை. உணர்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றியும் அவருடைய ஆசீர்வாதமும் நிச்சயமாக இருக்கும். இன்று இயேசுவினுடைய இறப்பை ஒரு வகையிலே கொண்டாடுகின்றோம். யாராவது இறந்தா குட் டே அப்படின்னு சொல்லுவோமா? இயேசுவினுடைய இறப்பை மட்டுமே நாம் குட் ஃப்ரைடே அவரை கொண்டாடுகின்றோம். ஏனென்றால் அவர் நமக்காக பலியானார். அவர் இந்த உலகிற்கு வந்தது இறப்பதற்காகவே. இந்த உலகிற்கு வருகின்ற ஒவ்வொருவரும் வாழ வேண்டும், நீடோடி வாழ வேண்டும், நெடுநாட்கள் வாழ வேண்டும் என்ற ஆசையோடு வருவார்கள். மற்றவர் ஆசிப்பதும் அதுவே. ஆனால் இயேசு மட்டுமே நான் இறப்பதற்காகவே வந்தேன், உங்களுக்காகவும் எனக்காகவும் இறப்பதற்கான வந்த இயேசுவிற்கு நாம் என்ன கொடுக்கின்றோம்? அவர் சொல்லுவது, உங்களுக்காக இறந்தேன், எனக்காக வாழ்வீர்களா? யூதர்கள் சடங்குப்படி ஒருவருடைய பாவங்களை கழுவ வேண்டும் என்றால் மூன்று லட்சத்து ஐம்பது ஆடுகள் பலியாக்கப்பட வேண்டுமாம். அப்படின்னா நம்மளெல்லாம் கணக்கு பண்ணா எத்தனை ஆடுகள்? அங்கு ஒருவரின் பாவம் போர்க்க பல லட்சம் ஆடுகள் பலியாயின. ஆனால் இன்றோ ஒரு மனிதர் தம் இரத்தத்தை சிந்தி பல மனிதர்களின் பாவங்களை கழுவினார். யோவான் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை பதினான்கில் வாசிக்கின்றோம். ஒரே மகனை உலகின் மீது கொண்ட அன்பினால் உலகிற்கு அனுப்பினார். தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, மாறாக மீட்பு வழங்குவதற்காக. நாம் அனைவருமே பாவிகள்.
சிந்தனையால், சொல்லால், செயலால் நாம் அனைவருமே பாவிகள். நான் சொல்லவில்லை, உரோமியர் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை பத்தில் வாசிக்கின்றோம். நேர்மையாளர் யாரும் இல்லர், ஒருவர் கூட இல்லை, எல்லோரும் நெறி பிறழ்ந்தவர்கள், பாவிகள், ஒருமிக்க கெட்டு போயினோம். அதனால் தான் பலியாக இயேசு தம்முடைய உயிரை கொடுத்தார். எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டில் வாசிக்கின்றோம். உண்மையில் திருச்சட்டப்படி ஏறக்குறைய எல்லாமே இரத்தத்தினால் தூய்மையாக்கப்படப்படுகிறது. இரத்தம் சிந்துதல் இன்றி பாவ மன்னிப்பு இல்லை. இப்பொழுது நமக்கு புரியும் ஏன் பல சக்திகளை ஆற்றலை வாய்ந்த இயேசு, பல பேரை குணப்படுத்திய இயேசு, பல பேருக்கு உயிர் கொடுத்த இயேசு தம்முடைய உயிரை பணயம் வைத்து இரத்தத்தை சிந்தி நமக்கு உயிர் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இறை வார்த்தையை நிறைவேற்றுவதற்காக. இரத்தம் சிந்துதல் இன்றி பாவ மன்னிப்பு இல்லை. அதனால் தான் நமக்காக அவர் தன்னுடைய சொந்த இரத்தத்தால் நமக்கு மீட்பு பெற்று தந்திருக்கிறார். எபிரேயர் ஒன்பது பன்னிரெண்டில் வாசிக்கின்றோம். இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசு நமக்காக இறந்திருக்கிறார், நாம் செய்வது என்ன என்றால் அதற்கு ஒன்று யோவான் ஒன்று ஏழில் வாசிக்கின்றோம். அவர் ஒளியில் இருப்பதை போல நாமும் ஒளியில் நடப்போமானால் ஒருவரோடு ஒருவர் நட்புறவு கொண்டிருப்போம். அப்பொழுது அவர் மகனாகிய இயேசுவின் ரத்தம் எல்லா பாவத்தினின்றும் நம்மை தூய்மைப்படுத்தும். இயேசு சிந்திய ரத்தம் நம்முடைய பாவங்களை கழுவ வேண்டும் என்றால் நாம் அவருடைய ஒளியில் நடந்து ஒருவர் மற்றவரோடு நட்புறவு கொண்டு நடந்தோமானால் நமக்கு மன்னிப்பு கிடைக்கும். நம் பாவங்களை நாம் ஒப்புக்கொண்டால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்திலும் இருந்தும் நம்மை தூய்மைப்படுத்துவார். ஆனால் பாவம் இல்லை என்றோமானால் நாம் நம்மையும் பொய்யராக்குகின்றோம், கடவுளையும் பொய்யராக்குகின்றோம். நமக்கு பிறந்த நாள், திருமண விழா, ஏதாவது ஒரு சிறப்பான மகிழ்ச்சி நாள் என்றால் கேக் வெட்டுவோம் இல்லையா? அதே போன்றுதான் விண்ணுலகிலும் வானதூதர்கள் கேக்கு வெட்டுவாங்க. எப்ப தெரியுமா? லூக்கா அதிகாரம் பதினைந்து பதினைந்து ஏழில் வாசிக்கின்றோம். மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும். எப்ப வானதூதர்கள்லாம் கேக்கு வெட்டுவாங்க? ஒரு பாவி மனம் திரும்பி கடவுளிடம் வந்தால் அங்கே வானதூதர் மகிழ்ச்சியை கொண்டாடுவார்களாம். இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, சில சமயங்களில் நம்முடைய வாழ்க்கையில் துன்ப, துயரம், சோதனைகள் வரும். அதற்கு பதில் எங்கு இருக்கிறது என்றால் சிறப்பாக எப்பொழுதெல்லாம் நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றோமோ, நன்மையை செய்கின்றோமோ, நேர்மையாக வாழுகின்றோமோ, அப்பொழுதுதான் சோதனை, துன்ப துயரங்கள் வரும். அதற்கு ஒன்று பேதுரு நான்கு பனிரெண்டில் வாசிக்கின்றோம், துன்ப தீயில் நீங்கள் சோதிக்கப்படும் பொழுது ஏதோ எதிர்பாராது நேர்ந்து விட்டது என வியக்காதீர்கள், எண்ணாதீர்கள். மாறாக கிறிஸ்துவின் துன்பங்களில் நீங்கள் இத்துணை பங்கு கொள்கிறீர்கள் என எண்ணி மகிழுங்கள். இது முடியுமா? துன்ப துயரம் வருகின்ற பொழுது மனம் உடைந்து போகின்றோம். இந்த வாக்கியத்தின் மீது நம்பிக்கை கொண்டால் அந்த துன்பத்திலும் நாம் மகிழ்ச்சியை காணுவோம். இயேசுவினுடைய துன்பத்தில் பங்கெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கின்றது. எப்படி இருந்தாலும் துன்பப்படுறோம், நன்மை செய்து துன்பப்படலாமே. ஒன்று பேதுரு மூன்று பதினேழு வாசிக்கின்றோம், தீமை செய்து துன்புறுவதை விட நன்மை செய்து துன்புறுவதே மேல். எப்படி இருந்தாலும் அடிக்க போறாங்க, கெட்டது செஞ்சு அடி வாங்குறதுக்கு பதிலா நல்லதை செஞ்சு அடி வாங்கலாமே. கிறிஸ்துவும் உங்கள் பாவங்களின் பொருட்டே ஒரே முறையாக இறந்தார். அவர் உங்களை கடவுளிடம் கொண்டு சேர்க்கவே இறந்தார். இப்பொழுது புரிகிறதா ஏன் இயேசு இறந்தார்? நம்மை கடவுளிடம் கொண்டு சேர்க்கவே இறந்தார். ஆனால் ஓசையா பதினொன்று ஏழு நம்முடைய வாழ்க்கையை சித்தரிக்கிறது. என்னவென்றால், என் மக்கள் என்னை விட்டு விலகி போவதிலே கண்ணும் கருத்துமாயிருக்கின்றனர். நான் சொல்லவில்லை, ஓசேயா பதினொன்று ஏழில் வாசிக்கின்றோம். ஆகவே இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, இன்றைய நாளிலே இறை வார்த்தையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து, திருச்சிலுவையின் சக்தியை உணர்ந்து, நம்முடைய வாழ்க்கையில் மனம் மாறி இயேசுவினுடைய அன்பு பிள்ளையாக வாழ முயற்சிப்போம், ஜெபிப்போம். நம்புங்கள், ஜெபி.